யாரை குத்தாவ? செருப்புங்களே செருப்புங்க செருப்புங்களே.
இரண்டாவது சுற்று முதல் போட்டி புதுக்குளம் புலவன்குடியிருப்பு. கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இரண்டாவது போட்டி ஜெயம்டி மேலப்பூரணி மேலச்சடைமான்குளம். இரண்டாவது போட்டி ஜெயம்டி மேல மேலப்பூரணி மேலச்சடைமான்குளம். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
இரண்டாவது சுற்றில் முதல் மேட்ச் புதுக்குளம் விசஸ் புலவன் குடியிருப்பு. இரு அணிகளும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். புதுக்குளம் விசஸ் புலவன் குடியிருப்பு இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனை அடுத்து இரண்டாவது சுற்றில் ஃபர்ஸ்ட் மேட்ச் புதுக்குளம் விசஸ் புலவன் குடியிருப்பு. இரு அணிகளும் ஆயத்தமான நிலையில் இருக்க இருங்கள்.
இரு அணிகளும் சமநிலையில் இருக்கின்றன.
எவனே எவனே லக்கா அடே எவன்
இதனை அடுத்து இரண்டாவது சுற்றில் first first round Pudukulam versus Pulavankudiyiruppu. இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளன.
ஆமா.
இரு அணியும் சமப்புள்ளி இரண்டு இரண்டு. Third raid,
மிகவும் அருமையான பிடி. மஞ்சுவிளை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
third raid,
Manjuvilai அணியினருக்கு
third raid.
இதனையடுத்து இரண்டாவது சுற்று first match Pudukulam versus Pulavankudiyiruppu. அதை அடுத்து ஜேஎம்டி மேலப்பூரணி விசஸ் மேல Sadamankulam.
Each one point. Number four, each one point.
Manjuvilai நாலு, எம் கே பிரதர்ஸ் மூன்று. மஞ்சுவிளை நாலு, எம் கே பிரதர்ஸ் மூன்று. இதற்கு அடுத்த ஆட்டமாக புதுக்குளம் புலவன்குடியிருப்பு. இரண்டாவது சுற்றில் முதல் போட்டியாக புதுக்குளம் புலவன்குடியிருப்பு.
கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்குளம் புலவன்குடியிருப்பு, புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இன்னும் ஐந்து நிமிடத்தில் உங்களது ஆட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆகவே காலதாமதமின்றி ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாலு நாலு. இரண்டு அணிகளும் சம புள்ளிகளில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்தவும். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு. அதற்கு அடுத்த ஆட்டம் ஜெயந்தி மேலப்புரணி மேலச்சடைமான்குளம். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். காலதாமதமின்றி தங்களது அணியை Manjuvilai time out. Third raid Manjuvilai அணியினருக்கு தேர்ட் ரைடு. தேர்ட் ரைடு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். எம் கே பிரதர்ஸ் அணிக்கு தேர்ட் ரைடு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அழைத்து வரவும்.
இதனை அடுத்து புதுக்குளம் விசஸ்.
அஞ்சு அஞ்சு. இரு அணிகளும் சம புள்ளியில் உள்ளனர். மிகவும் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரு அணியினரும் சம புள்ளியில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இதனை அடுத்து புதுக்குளம் விசஸ் புலவன்குடியிருப்பு. இரு அணிகளும் தயார் நிலையில் ஆடுகளத்தில் உள்ளது.
புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அழைத்து வரவும். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அழைத்து வர அழைத்து வரவும். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். காலதாமதமின்றி தங்களது அணியை அழைத்து வரவும்.
அஞ்சு அஞ்சு. இரு அணிகளும் சம புள்ளி. Third raid, third raid Manjuvilai அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். புதுக்குளம் புலவன்குடியிருப்பு. இரண்டு அணிகளும் சம புள்ளி. Time out M K brothers. ஆறு அஞ்சு. மஞ்சுவிளை அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எம் கே பிரதர்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
இதனை
புதுக்குளம் புலவன்குடியிருப்பு தேர்ட் ரைடு.
இதனை அடுத்து இரண்டாவது சுற்றில் ஃபர்ஸ்ட் போட்டி புதுக்குளம் விசஸ் புலவன்குடியிருப்பு. இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். ஏழு அஞ்சு. மருகால்குறிச்சி ஏழு. கடைசி நிமிட ஆட்டம். கடைசி நிமிட ஆட்டம். கடைசி நிமிட ஆட்டம்.
இதனை அடுத்து புதுக்குளம் விசஸ் புலவன்குடியிருப்பு அணியில் இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டு ஆறு.
புதுக்குளம் விசஸ் புலவன்குடியிருப்பு அணிகள் இரு அணிகளும் ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டு ஆறு. புதுக்குளம் புலவன்குடியிருப்பு கேப்டன் வாங்க.